விஜய் டிவியில் ஒளிபரப்பக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சியை ரத்து செய்ய சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் முதலமைச்சருக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அவரு இன்னைக்கு நேற்று இந்த செய்தியை சொல்றாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்படி இன்னொரு விஷயத்தை இதுல பார்த்தோம். என்ன அப்படி பார்க்கிறோம்னா, இந்த நிகழ்ச்சி எதற்காக தடை செய்யணும்? அதாவது இந்த நிகழ்ச்சி என்பது விஜய் டிவியில ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம எதற்காக இது வந்து வேண்டாம் அப்படின்றது மாதிரி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம் போன்றிய இது போன்ற செயல்பாடுகளை வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வந்து மோசமான நிலைக்கு கொண்டு போறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப அவர் சொல்றது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சியை நம்மளுமே பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்கிறோம். இதுல கடந்த எபிசோடு, அதாவது வந்து இப்ப இருக்கக்கூடிய எபிசோடு இப்பதான் தொடங்கி இருக்கு. இது கடந்த எபிசோட்ல வந்து நடிகைகள் சிலர் வந்து அரைகுறை ஆடைகளோட வந்து அந்த பெட்ரூம் காட்சி, முத்த காட்சி போன்ற காட்சிகளோடு அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது வந்து மிகுந்த கண்டனத்துக்குரியது. அதாவது வந்து தமிழருக்கு என்பது ஒரு மரபு இருக்கு. அந்த மரபுகளை வந்து இதன் மூலியமா அதிகப்படியான மீறலுக்கு இந்த நிகழ்ச்சியானது வந்து வழிவகுக்கிறதாக நம்ம மக்கள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை வந்து தடை செய்யணும் அப்படின்றது மாதிரிதான் இப்ப பேசுறாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை யாரு விடாம பாத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டயத்துல வந்து இந்த இளைஞர்களும் இந்த இளம் பெண்களும் வந்து இந்த நிகழ்ச்சிக்குள்ள மூழ்கி கிடந்தாங்க. எப்படின்னா, இன்னைக்கு ஒரு 9 மணி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நேரம் போட்டிருப்பானேன்னு சொல்லி ஒரு இந்த மோகத்துல, அதாவது வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து நிறைய நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் பங்கு பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதனால வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப ஒரு ஆர்வமா இளைஞர்களை இளம்பெண்களை பார்க்கக்கூடிய நிலை இருந்துச்சு. இப்ப அந்த நிகழ்ச்சி அப்படியே இந்த சம்பவம் கடந்து இப்ப இல்லத்தரசிகளும் இந்த நிகழ்ச்சியை வந்து விடாம பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப இருக்கு. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவியில வந்து இன்னும் பல நிகழ்ச்சி, நிறைய நிகழ்ச்சி விஜய் டிவியில போடுறாங்க. நிறைய ஒரு புத்திசாலித்தனமான இன்றைய இளைஞர்களுக்கு தேவையான, இளைய தலைமுறைகளுக்கு தேவையான நல்ல செய்திகளையும் நல்ல நிகழ்ச்சிகளையுமே விஜய் டிவியில வந்து ஒளிபரப்பாகுது. அதெல்லாம் வந்து நம்ம வேல்முருகன் அவர்களும் சரி மக்களும் சரி இதை எதிர்க்கல. அப்படி இருந்து இந்த விஜய் டிவியில குறிப்பா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை மட்டும் தடை செய்யணும் அப்படின்றத நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த விஜய் டிவியில வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியானது ஆபாசமான ஒரு செயல்பாடு இருக்கு. அதாவது இந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு படுக்கை அறை காட்சியை மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியில காட்டலையே தவிர மற்ற எல்லா காட்சியுமே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒளிபரப்பாகுது. இது வந்து முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும். அதாவது வந்து இதுக்கு முன்னாடியே திரு வேல்முருகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். எப்படி சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த எபிசோட் நிகழ்ச்சி வந்து பிக் பாஸ் சீசன் தொடங்குமானால் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை தடை செய்ய சொல்லி தனது கட்சியினுடைய தொண்டர்கள் மூலமாக நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியை கட்டாயம் தடுத்து நிறுத்துவோம் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்த கூடிய நிலையில இப்ப கடந்த வாரம் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியானது விஜய் டிவில மீண்டும் ஒளிபரப்பாகுது. அதான் நான் வந்து என்ன செஞ்சிருக்காரு, தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கையை வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்று இந்த நிகழ்ச்சியை உடனடியாக ரத்து செஞ்சுன்னா, அதாவது தடை செஞ்சுட்டாங்கன்னா இந்த பிரச்சனையானது இதோட முடிஞ்சிடும். அது போக திரு வேல்முருகன் அவர்கள் சொன்னதை போல இந்த நிகழ்ச்சியை மீண்டும் அவர்கள் ஒளிபரப்பு செய்யுமானால் கட்டாயம் தனது மகளிர் அணியினுடைய உதவியோடு உருட்டு கட்டைகளையும் காலணிகளையும் எடுத்து கொண்டு வந்து விஜய் டிவியினுடைய அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நேரங்களில் விஜய் டிவியினுடைய ஆபீஸுக்கு, அதாவது அந்த அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று முற்றுகையிட்டு அந்த விஜய் டிவியினுடைய சேனலினுடைய அலுவலகத்தை அடித்து நொறுக்குவோம் என்று திரு வேல்முருகன் அவர்கள் வந்து ரொம்ப காட்டமாவே பதிவு செஞ்சிருக்காரு. அதனால தயவு செய்து கடந்த காலங்களிலுடைய டோல்கேட்டினுடைய நிலவரங்கள் என்ன அப்படின்றத நம்ம தமிழ்நாடு அரசு நன்றாக பார்த்திருக்கு, தமிழக மக்களும் பார்த்திருப்பாங்க. திரு வேல்முருகன் அவர்கள் சொல்வதை போல இந்த நிகழ்ச்சி என்பது முழுமையாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இளைய தலைமுறைகளை தவறான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தான் இந்த நிகழ்ச்சியானது கொண்டு போயிட்டு இருக்குன்றதை நம்மளும் பார்க்கிறோம். அதனால இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதையும், இந்த நிகழ்ச்சியானது மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பினால் தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகளையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்க நேரிடும் என்பதையும் இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அது போக People's Voice தமிழ்நாடு நேயர்களின் சார்பாகவும் இளைய தலைமுறைகளின் கவனத்தை கொண்டு அவர்களினுடைய வாழ்க்கையை நம்ம ஒருங்கிணைந்து கொண்டு போக செல்ல வேண்டும். அவர்கள் அறமான ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரான பாதையில் அவர்கள் நடை செய்ய வேண்டும். அதனால தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் இவை அனைத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை தடை செய்யுமாறு தமிழ்நாடு அரசிற்கு நம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வேண்டுகோள் வைக்கின்றோம்.